ஆ வணக்கம். இது வந்து நாட்டு மொச்சை எந்தவித ரசாயனம் பயன்படுத்தாமல் இருந்ததுக்குரிய அறிகுறி என்ன அப்படின்னு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு முதல்ல வந்து அஹ், அறுவடை செய்து ஒரு மாதம் தான் ஆகுது இந்த விதை வந்து. அஹ், இரண்டாவது, ம், இது மொச்சை விதைகள் எல்லாமே ஒரே மாதிரி முதிர்ச்சி தன்மை ஒரே மாதிரி கிடையாது. அதாவது பா ஒரு பாதி வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருக்கு, ஒரு கால்வாசி வந்து இளம் பிஞ்சுகளாக இருந்திருக்கு, மீதம் இருக்குது ரொம்ப பிஞ்சுகளாக வந்து இருந்திருக்கு. அதில் அதுக்கு காரணம் என்னென்னா வானம் பார்த்த பூமியில் வளர்ந்தது. அதனால தான் அப்படி ஒரே மாதிரி சீராக வந்து விதைகள் வந்து முதிர்ச்சி அடையலை. வேணா நான் கொடுக்குற விதைகள் எப்படின்னா எல்லாமே முதிர்ச்சி அடைஞ்ச விதைகளை வந்து கொடுத்துட்டு அந்த முதிர்ச்சி அடையாமல் இருக்கிறத வந்து நான் என்னோட வீட்டுக்கு நான் பயன்படுத்திக்கிறேன். அதுதான். ஆஹ் அதுக்கடுத்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எப்படி வந்து துளையிட்டு இருக்குன்னு பாருங்கள். வண்டுகள் வந்து துளையிட்டு இருக்குன்னு நன்றாக பார்த்தா தெரியும். அதற்கு காரணம் எந்தவித ரசாயனமும், அதாவது வண்டுகள் துளையிடுறதுக்கு வண்டு வர்றதுக்குரிய எந்தவித ரசாயனமும் தெளிக்காமல் இருக்கிறது தான் மெயினான காரணம். ஆஹ் மானாவாரியாக வந்து இந்த விவசாயம் வந்து எப்படி பயிர் செஞ்சுருக்காருன்னா, ஆஹ் நான் என்னோட வீட்டுக்காக மட்டும்தான் மொதல் வாங்கினேன். ஒரு சுமார் ஒரு பத்து கிலோ கேட்டேன், அவர் பதினஞ்சு கிலோ நெருக்கி கொடுத்தார். என்னோடய வீட்டு பர்பஸுக்காக மட்டும்தான் வாங்கினேன். உம், இவர் ரசாயனம் பயன்படுத்தலைன்னு இவர் சொன்னார். பிறகுக்கடுத்து அவருடைய ம், காடுகளுக்கு போய் நான் நேரடியாக போய் பார்த்தேன். அது காடுகளில் பார்க்கும்போதும் எனக்கு வந்து ஓரளவு தெரிஞ்சது. ஏன்னா அவர் ஒரு வித்தலை தவறும் இரு வித்தலை தவறும் எல்லாமே பயன்படுத்திருக்கார். ஆக மொத்தம் களைக்கொல்லி அவர் பயன்படுத்தலை, அதில் ஒன்று தெரிஞ்சுக்கலாம். அதுபோக காடு வந்து எங்கே இருக்குன்னா ரொம்ப தூரத்தில், சுமார் ஒரு அதாவது அஹ், ஊரை விட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஆக மொத்தம் நீர் கொண்டு போய் ஸ்ப்ரே பண்ணியிருக்க மாட்டார். ஆக மொத்தம் இது ரெண்டுமே தெரிய தகவலை சரியாக தெரிஞ்சு.